அட பரவாயில்லையே, நான் கூட இன்னைக்கு அழகா தான் இருக்கேன். இந்த ட்ரெஸ் எனக்கு உண்மையில ரொம்ப அழகா இருக்கு. நான் நினைச்ச மாதிரி விலை கூட எடுத்தாலும் கொஞ்சம் நல்லாதான் இருக்கு. கல்யாணம் பச்சை கிளிக்கா இல்ல எனக்கானே எனக்கே தெரியல, கண்பூஜனை கிடக்கு. யாராவது செலவு பண்ணி இந்த மாதிரி கல்யாண வேலையை எடுத்து போட்டு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லாத்தையும் கிடக்கும். ஆனா என்ன பண்றது, நான் கொடுத்து வச்சது அம்பிட்டுத்தியா, என் வாழ்க்கையில அதெல்லாம் நடக்கலையே. சரி, ஏதோ கிடைச்சது நடந்ததுன்னு விட்டு தொலைய வேண்டியதான். இனி மட்டும் நடக்கிறத பாப்போம்.
சின்னமா சின்னமா, அட என் கண்ணியே என்னால நம்ப முடியலையே. சின்னம்மா நீயா இது? சின்ன பொண்ணு மாதிரியா இருக்கியா?
ம், இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு நக்கல் ஆகாது.
ஒய்டா, ஏன் சின்னமா அப்படி சொல்லுத?
பின்ன சின்ன பொண்ணு மாதிரி இருக்கான்னு சொல்றீங்களே, நான் சின்ன பொண்ணு தானே, பின்ன வேற யாராவா?
ஐயோ அது இல்லடா சின்னமா, உன் பேரு சின்ன பொண்ணு, ஆனா இந்த ட்ரெஸ்ல நீ எப்படி சொல்லுது, ஆ பள்ளிக்கூடம் படிக்கிற புள்ள மாதிரியா இருக்க, அவ்வளவு சின்ன வயசு பொண்ணா இருக்குன்னு சொன்னேன்.
நீங்க கூட இந்த வேஷ்டி சட்டியில வேற மாதிரி இருக்க பாத்துக்கீங்க.
என்னது வேற மாதிரியா? யார மாதிரி?
ம், என் புருஷ மாதிரி இல்லாம படத்துல நடிக்கிற புது நடிகர் மாதிரி இருக்கீங்க.
ம், ஏதோ ஒண்ணு, ஆக மொத்தம் உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கல, அது போதும்.
ஐயோ, எதுக்கு என்ன சும்மா விளையாடுக்கு சொன்னீங்க, அதுக்கே முகத்தையே அப்படி வச்சுக்கிறீங்க. உண்மையில நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க பாத்தீங்க.
சரி சரி சரி, நேரமாச்சுல்ல, போலாம்ல?
ஆ போலாம் போலாம். அங்க பச்சைக்கிளியே மாப்பிள்ள அவங்கள என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. மெகந்தி போடுறவங்க வேற வந்துட்டுன்னு சொல்லி அப்பவே போட போட்டாங்க. சரி வாங்க போவோம்.
எடி பேத்தி பேத்தி அம்மாயோ அழகு பொம்மாயோ. கேடியா நம்ம நீ அடியுதே நல்லா தான் கிடக்க. ஏதோ ஹைவேஸ்ல நிக்க வச்ச அஞ்சு அடி சில மாதிரி நின்னுட்டு கிடக்கிய, என்னால நம்ப முடியல. நீயா இது?
ஏன் ஆமாச்சி நானே தான்.
ஆமா துணி நல்லா தான் கிடக்கு, ஆளு அடையாளம் மாறி போய் கிடக்கியா. ஆனா ஒண்ணுட்டியா, யாருக்கு இங்க யாருக்கு கல்யாணம்னே தெரியல. ஆள் ஆளுக்கிட்டு சீவி சிங்காச்சுக்கிட்டு மினுக்கிட்டு திரியிறியோ. உண்மையில இங்க யார் தான் கல்யாணம் பொண்ணு?
பின்ன வீட்டுல ஒரு விசேஷம்னா இப்படி எல்லாம் விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அழகு படுத்திக்கிட்டு இருந்தாச்சா நமக்குள்ள ஒரு எனர்ஜி வரும், சந்தோஷம் வரும். நம்ம வீட்டுல விசேஷம்னு மத்தவங்களுக்கு பார்த்தா தெரியும். உன்னைய மாதிரி அழுகு புடவை கட்டிட்டு எல்லாருமா இங்கிட்ட அங்கிட்டும் அலைய சொல்றியா? சதா போவியா?
என்னதா நான் அழுகு புடவை கட்டிட்டு கிடக்கனா?
பின்ன உன்னைய மாதிரி அழுகு புடவை கட்டுறதுக்கு நான் என்ன ஆயாவா? இந்த மாதிரி ஆச்சி, நான் போட்டிருக்க துணி எப்படி தெரியுமா? ஐயாயிரம் ரூபாய். என்னவே தபரி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பச்சை கிளி கல்யாணத்துக்காண்டி நான் ஆச்சி ஆச்சியா பார்த்து பார்த்து எடுத்த இந்த கவுனு. இப்ப போறது விட்டா வேற எப்ப போடுறது சொல்லு பாப்போம். இந்த வயசுல இப்படி எல்லாம் துணி போடாம வேற எப்ப போட சொல்லுத?
அடி பேச மாட்டேன். நாங்க இப்படி எல்லாம் அழுகு துணியா போட்டுக்கிட்டு அங்கிட்டு மங்கிட்டு கஷ்டப்படனால நீங்க இப்படி கலர் கலரா காஸ்ட்லியான துணியெல்லாம் போடுதீங்க. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
ஐயோ ஆச்சி, சந்தோஷமான இருக்க வேண்டிய நேரத்துல உன் கஷ்டத்துல ஏன் தான் அப்படி சொல்லிட்டு கிடைக்க தெரியல. சரி விடு, இப்ப என்ன இப்போ? இந்த பாரு, உனக்கு தான் புது புடவை எடுத்து கொடுத்துக்கல, போய் அதையாவது மாத்திட்டு வைய. எப்ப பார்த்தாலும் இதே துணியை போட்டுட்டு கிடக்க.
யாடியா எனக்கு துணியெல்லாம் வேணாம். இந்த பாரு, அது பச்சைக்கிளி பிள்ளைய முடியே இல்லாம இந்த பிள்ளைக்கு முட்டி வரைக்கும் முடி வளர்த்து விட்டுட்டல. அதே மாதிரி
அதே மாதிரி
என் மண்ணில கூட மசுரே இல்ல பாத்தியா? மசுறு இல்லாத என் மண்ணில கூட ஏதாச்சும் ஒரு நாலு மசுறு நட்டு வைக்க முடியுமா? எனக்கும் அப்படி முடி வச்சு மாத்தி விடுடி.
என்னடா இந்த பாரு, காலம் போற வயசுல உனக்கு எதுக்கு முடி இப்போ சொல்லு பாப்போம். காடு வா வந்து வீடு போ வந்து உனக்கு இப்போ முடி ரொம்ப முக்கியமா?
யார் எப்படி சொல்லுதுவா? வயசு பொண்ணுனா மட்டும் தான் நல்லா இருக்கணுமா என்ன? வயசானவங்களாம் எப்படி இருந்தாலும் பரவாயில்லையா? இந்த பாட்டியா, எனக்கும் ஆசையா இருக்குடி. எனக்கும் தலை நிறைய முடி இருந்துச்சு ஒரு காலத்துல. ஒரு ஊருக்கு கோயிலுக்கு குளுக்கிறதுக்கு போனேன். வேண்டுதல்னு குளத்துல இறங்கி குளிச்சு அம்பிட்டுதியா அன்னையோட என் மண்டையில இந்த மொத்த மசுரம் வலிக்கிட்டு போயிடுச்சு பாத்தீங்க. அது கடைசியில சாக்கடை தண்ணியாண்டி, சாக்கடை தண்ணியில குளிச்சதுனால என் மண்டையில இருந்து மசுறு போனது போனதே. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படி மொட்டை தலையோட கிடக்கேன். இந்த பாட்டி எனக்கும் முடி இருக்கணும்னு ஆசையா இருக்குடி. என்ன தியாஜி பண்ணி கொஞ்சம் முடி வளர வைடியா பிளீஸ்டியா. பியாத்தி பியாத்தி பியாத்தி.
ஐயோ யாச்சும் பேசாத. சரி பண்றேன். ஆனா ஒண்ணு, அதுக்கு உண்டான பேமெண்ட் அதான் காசு நீ தான் செலவு பண்ணணும்.
அப்படிதானே? காசு சரி செலவு பண்ணுது. எம்முடாவும் ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் இல்ல ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஆக மாட்டியா?
ஆ ஏன் சொல்ல மாட்டேன், இருபதாயிரம் ரூபாய் ஆகும்.
என்னது இருபதாயிரம் ரூபாய்?
ஆமா, தலையில முடி இருக்கிறவளுக்கே இருபதாயிரம் ரூபாய் செலவாச்சு. உன் தலையில தான் ஒரு முடியும் இல்லையே. கண்டிப்பா அப்போ உனக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும்னு நினைக்கிறேன். முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வா. இந்தா நாளைக்கே போய் உன் தலையில முடி வர வச்சிடுறேன்.
என்னது முப்பதாயிரம் ரூபாய்? நான் கஷ்டப்பட்டு முக்கி முக்கி சம்பாதிச்சாலும் மூவாயிரம் ரூபாய்க்கு மேல தடாதே. முப்பதாயிரம் ரூபாய்க்கு எங்க போவேன் நானு?
முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா குடு, நாளைக்கே முடி வர வச்சிருவோம். எப்படி ஐடியா ஓகேவா?
சரிதான் போங்கட்டி, நீங்களா உங்க முடியா அப்படியேப்பட்ட ஐடியாவே எனக்கு தேவையில்லை. முப்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு இந்த மண்டையில முடியா வர வைக்கணும்னா அப்படி ஒரு முடியா எனக்கு தேவையில்லை. பாட்டி போடி மசுரனே, நானும் போய்க்கிட்டே கிடப்போம்ல.
பின்ன முடிய வைக்கிறவங்க ஓசில பண்ணுவாங்க, காசு கொடுத்தா தான் பண்ணுவாங்க. ஆளை பாரு.
நண்பர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு உங்ககிட்ட சொல்லணும் பார்த்துக்கிடுங்க. அதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல வந்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து அஜய் ரேகா லைஃப் ஸ்டைல்னு ரெண்டாவது ஒரு சேனல் வச்சிருக்கோம். அதுல உங்க உங்க பேர் கொஞ்சம் பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம அதுல வீடியோஸ் போடுறது இல்ல. ஆனா கவலைப்படாதீங்க, இனிமேட்டு கண்டினியூஸா அந்த சேனல்ல வீடியோஸ் வந்துகிட்டே கிடக்கும் பார்த்துக்கிடுங்க. Vlog video, comedy video, entertain video, அப்புறம் நம்ம கவின் குட்டி பண்ற சேட் வீடியோ, இப்படி எக்கச்சக்கமான வீடியோ அதுல போடலாம்னு இருக்கோம். இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வந்து இன்ட்ரோடக்ஷன் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நம்ம செகண்ட் சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலோட பயோல இருக்கு. அது போதாது நாங்க டிஸ்கிரிப்ஷன்லயோ கமெண்ட் ஃபர்ஸ்ட்லயோ பின் பண்றோம், போய் பாருங்க. ஆமா நண்பர்களே, நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு தான் வீடியோ வரும், சரிங்களா? நமக்கு இந்த சின்ன குழந்தை சேனலுக்கு உங்களுடைய அன்பு ஆதரவு நீங்க எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்களோ அதே அளவுக்கு அன்பு ஆதரவும் நம்ம அஜய் ரேகா லைஃப் ஸ்டைல் சேனலுக்கும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நீங்க அது உள்ள போய் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க. நம்ம கவின் குட்டி பண்ற சேட் வீடியோலாம் வந்துகிட்டே இருக்கு ஆன் the வே. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அந்த வீடியோவை ரெடி பண்ணி போடுவோம். ஆமாப்பா நண்பர்களே, இந்த பாருங்க, இந்த ஆட்சி சொல் பேச்சு தட்டு மாட்டீங்க நம்புறேன். அதனால அஜய் ரேகா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே, சரிங்களா?
ஏங்க ஆச்சா, இன்னும் எவ்வளவு நேரத்தை இப்படி ஆடாம அசையாம ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது? கை காலே மரத்து போச்சே, வலி தாங்க முடியல பாத்துக்கிடுங்க. ஆ அவளுக்கே அவளுக்கே இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் போல பொறுத்துக்கிடுங்க. அதுக்குள்ளார முடிச்சிட்டு அப்புறம் எல்லாமே சேர்த்து நான் டச் அப் பண்ணி விட்டுறேன். சாருத்தியா, இந்த மெகந்தி போடாலும் போட வச்சா என்னால முடியல. ஏதாவது ஒரு அவசரம்னா கூட ஒண்ணுத்தை செய்ய முடியாது போல இருக்கியா. இப்படி ஆடாம அசையாம இன்னும் எவ்வளவு நேரம் உட்காந்துருக்கிறது? குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரமாச்சு களிய வந்து கொஞ்சம் கசக்காம வச்சுக்கிடுங்க. ஏன்னா இதுல இருக்க டிசைன்லாம் உதிர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா செவக்காது. அதனால ஒரு ரெண்டு மணி நேரம் காய முதல்ல சக்கரை தண்ணியை வச்சு ஒத்தரை குத்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கலர் திரும்பும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வீந்தாலும் ஒன்றும் தெரியாது. ஐயோட போச்சு, இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கணுமா? ஐயோ, இந்த மெகந்தில என் வாழ்க்கையில நான் இது வரைக்கும் போட்டதே இல்லை. இதுதான் முதல் தடையா போட்டுட்டு கிடக்கேன். பொண்ணுன்னா இதை போடணும் அதை போடணும்னு சொல்லி சொல்லியே ஒவ்வொருத்தையா காதுல காதுல மூக்குல கையிலன்னு எல்லாத்தையும் மாட்டி விட்டாங்க. இது ரொம்ப கஷ்டமா கிடக்கு. இப்படினால ஆம்பளை பிள்ளை மாதிரி நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு அலைஞ்சு திரிஞ்சிட்டு கிடந்தேன். இப்போ என்னடானா புடவை கட்டு பேண்ட் போடாத அப்படி இப்படின்னு பேசிட்டு கிடக்காகும். உண்மையில ஒரு பொண்ணா இருக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்கே.
பச்சைக்கிளி ஏன் அப்படி சொல்லுதே? இந்த பாரு, இந்த பாவாடை தாவணியில நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? உன்னைய பார்த்த உடனே நான் அப்படி எனக்கு வார்த்தையே வரல, என்ன சொல்றதுன்னே தெரியல. உன் அழகுல அப்படியே மயங்கி போய் நான் அப்பையில இருந்து உன்னையே தான் வச்சு கண்ணு வாங்காம பாத்துட்டு கிடக்கேன்.
நிஜமாவா சொல்லுறீங்க? புடவை கட்டி பூ வச்சா ஒரு பெண்மையான தன்மை வருது. ஆனாலும் கொஞ்சம் கச கசன்னு கடுப்பா இருக்கு பாத்துக்கிடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அம்மா புடவை தான் கட்டணும்னு சொன்னாங்க. இந்த பாருங்க, எனக்கு அந்த அளவுக்குலாம் கட்ட வராது. ஏதோ ஓரளவுக்கு தான் நானே இப்ப கட்ட பழகிட்டு கிடைக்கேன். நீங்க திட்ட மாட்டீங்கல்ல?
கொஞ்ச நாளைக்கு கட்டு பச்சைக்கிளி, அப்புறமாட்டிக்கு குழந்தைலாம் பிறந்துச்சுன்னா அப்புறமாட்டிக்கு நீங்க என்ன புடவைய கட்ட போற? எப்போ நைட்டியை போட்டுக்கிட்டு ராத்திரி பகலமா சுத்திட்டு தானே கட்டுக்க போறீங்க. அதனால எங்கேயாச்சும் கோயில் குளம்னு போனோம்னா கொஞ்சம் புடவை கட்டினா தானே அழகா இருக்கும். அதனாலதான் எங்க அம்மா அப்படி சொல்லியிருப்பாவோ, மத்தபடி ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு பிடிச்ச துணியை நீ போட்டுக்கலாம்.
சரிங்க.
இங்க வரி, பொண்ணுங்க ஏன் மருதாணி கையில போடுறாங்க சொல்லு பாப்போம்.
அது ஏங்க என்கிட்ட கேக்குறீங்க? எனக்கு எப்படி தெரியும்?
அதானே இவ்வளவு நாளா நீ பொண்ணாவா இருந்தே, பையன் நாட்டுல இருந்த, இப்பதான் பொண்ணா மாறி இருக்க. சரி விடு, நானே உனக்கு விளக்கம் சொல்லிடுறேன். இந்த மாதிரி கல்யாணம்னு வந்தாலோ இல்ல காது குத்துன்னு வந்தாலும் எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் பொண்ணுங்க கை நிறைய மருதாணி வச்சுக்கும் போது அது ஒரு மங்களகரமா மகாலட்சுமி மாதிரி இருக்கும் பாத்தியா. மகாலட்சுமியோட குணம் நம்ம கையில் இருக்கிறது அர்த்தம். அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம கல்யாணம் பண்ணிக்க போற புருஷனை மனசார நினைச்சுக்கணும் மருதாணி போடும்போது. அப்போ மறுநாள் காலையில எந்திரிச்சு கை நல்லா செவக்க செவக்க இருந்தா நம்ம மனசுல நினைச்சிட்டு இருந்தவங்க மேல கொல்ல பிரிய வச்சிருக்கோம்னு அர்த்தம். ஒரு வேளை செவக்காம அப்படியே வெறுமனே இருந்தா அவங்க மேல வெறுப்பு இருக்குன்னு அர்த்தம்.
அம்மாடியோ, என்ன இப்படி சொல்லுறீங்க? இந்த பாருங்க, மருதாணி நான் முன்ன பின்ன வச்சதில்லை. அதனால செவக்குமா செவக்காதானே கூட எனக்கு தெரியல. செவக்காம இருந்தா உங்க மேல நான் வெறுப்பு வச்சிருக்கேன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்க மேல எனக்கு நிறைய விருப்பு இருக்கு, சரிங்களா?
பாத்துருவோம் பாத்துருவோம், மருதாணி செவக்குதா இல்ல செவக்காம இருக்குதான்னு அது என்ன நான் பாக்குறேன். இதுல இருந்து கண்டுபிடிச்சிருவேன் நீ என் மேல பாசம் வச்சிருக்கியா இல்லையா, இல்ல என்னைய மோசம் பண்றியான்னு.
ஐயோ ஏம்மா, மேக்கப் பண்றவங்களே என்ன தேய்ச்சி பண்ணி என் கை நல்லா செவக்கிற மாதிரி பண்ணிவிடுவா. தா இவர் வேற இப்படி சொல்லிவிட்டாரு, எனக்கு வேற பக்கு பக்குல இருக்கு. இது எப்பதான் செவக்கணும்னு தெரியலையே.
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உடம்புல பித்தம் ரொம்ப முத்தி போயிருந்தா நல்லா செவக்கும்னு சொல்லுவாங்க. உங்க உடம்பு சூடு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் உடனே செவக்காது, ஒரு நாள் விட்டதுக்கு அப்புறமா தான் தெரியும். என்னது ஒரு நாள் காத்து கிடக்கணுமா? சரியா, கையையோ காய வச்சுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா காத்து கிடக்கணுமா?
பச்சைக்கிளி பரவாயில்லையே, பாக்குறதுக்கு அப்படியே அம்சமா இருக்கேன்.
சின்ன பொண்ணு இதுதானே வர நேரமா? இந்த பாரு மருதாணியே போட்டு முடிக்க போறாவோ. இப்ப வர மருதாணி போட ஆரம்பிக்கும் போதே நான் சொல்லிட்டேன், சின்ன பொண்ணு வராம ஆரம்பிக்காதீங்க. ஆனா இவங்க தான் அவசரப்பட்டு போட்டுட்டாங்க பாத்துக்க. பொழுது விடியத்துக்குள்ள போடணும்னா இப்ப ஆரம்பிச்சாதான் போட முடியும்னு சொல்லி இந்த காலு கையை எல்லாம் போட்டுட்டு கிடக்காங்க. தப்பா நினைச்சுக்காத சின்ன பொண்ணு, இதுக்கு நான் காரணம் இல்லை பாத்துக்க.
ஏடி ஏடி ஏன் இப்படி பதறுவா? நான் தான் அவங்க கிட்ட சொன்னேன், யாரு என்ன எதுன்னு பாக்காதீங்க, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை ஆரம்பிங்க, அடுத்தடுத்து நடக்க போற வேலையா மத்தவங்க பாத்துக்கிடுவாங்கன்னு. நான் தான் உனக்கு மருதாணியை போட சொன்னேன். நான் என்னத்த தப்பா நினைக்கிறதுக்கு இருக்கு சொல்லு பாப்போம்.
மேடம் எப்படி இருக்கு மருதாணி? நல்லா போட்டிருக்கனா? நீங்க சொன்ன டிசைன்ல தான் போட்டிருக்கேன், பாத்துக்கிடுங்க. ஏதாச்சும் குறை இருந்தா சொல்லிடுங்க.
உங்ககிட்ட குறை சொல்றதுக்கு என்ன இருக்கு ஜெசிகா? மேக்கப்ல இருந்து மருதாணில இருந்து எல்லாத்தையும் நீங்க டாப்பு டக்கரெல்லாம் பண்ணிட்டு கிடக்கீங்க, அருமையா இருக்கு. ஏன் பச்சைக்கிளியா இதுன்னு என்னாலே நம்ப முடியல, அவ்வளவு அழகா இருக்கா பாத்துக்கிடுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தானே. நீங்க நல்லா மேக்கப் எல்லாம் போடுவீங்க, உண்மையில உங்களுக்கு thanks.
ஆமா ஆமா, என்னையே இந்த அளவுக்கு மாத்தி வச்சிருக்காங்க. இப்பதான் புரியுது, பெரிய பெரிய நடிகைலாம் மாடலா இருக்கியா எப்படி இவ்வளவு அழகா இருக்காங்கன்னு. எல்லாத்துக்கும் காரணம் மேக்கப் தான் போல இருக்கு. நீங்க வேற மேக்கப் போட்டு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் மேக்கப் கலையாம வச்சுக்கிட்டு எப்படா அந்த முகத்தை கழுவிட்டு நிம்மதியா படுத்து உறங்குவோம்னு அவங்க இவங்க இடத்துல இருந்து பார்த்தாதான் தெரியும் அந்த வலி.
உண்மையா நல்ல வேலை பச்சைக்கிளி, நீ மேக்கப் போடாமலே இப்ப அழகா இருக்க பாத்தியா.
ஏம்மா சின்ன பொண்ணு, எங்க மாமு அத்தைக்காரி ஆளைய காணோம்?
என்ன இன்னுமா எங்க அத்தை இங்க வராம கிடக்காக்கா? எங்களுக்கு முன்னாடி ரெடி ஆகி வந்தாங்க.
கேடி இது என்னடியா கையை காலில் பூராத்தியா என்னத்தையா போட்டு கிறுக்கிட்டு கிடக்கீங்க? கல்யாணம் நலங்கு எப்படிதான் வைக்கிறது?
ஏன் ஆச்சி கஷ்டப்பட்டு காசு கொடுத்து கையில மெகந்தி வச்சிட்டு கிடக்கு, இதுல கல்யாணம் நலங்கு வைக்கிறேன்ட்டு அது மேல போட்டு மாவை போட்டு பூசி விட்டுறாதீங்க, அப்புறம் அழிஞ்சு போயிட்டு செவக்காது.
கேடி பைத்தியக்காரியா, அப்ப எப்படி நலங்கு வைக்கிறது?
அதான் பொண்ணோட கண்ணன் காலியா கிடக்குல, அவ கண்ணத்துல மட்டும் வச்சுக்கிடுங்க, கையில கால்ல எதுவும் வைக்காதீங்க.
எப்பா சாமி, ஏடியா நலங்கு வச்சோம்னா மூக்க தவிர மூஞ்சி பூராத்தையும் பூசுவாங்கடியா. கையில இருந்து மொழுவாங்க, சாணி மொழுவுற மாதிரி கையில காலையும். நீங்க என்னடா இங்க தொடக்கூடாது அங்க தொடக்கூடாதுன்னு ரொம்ப தனியா. இந்த காலத்து புள்ளிங்க தொட்டாலே சினுங்கி ரொம்ப பண்றியோடியா.
அதெல்லாம் அப்படிதான் உனக்கு சொன்னா புரியாது.
ஏம்மா நம்ம காலம் வேற, இப்ப இருக்கிற பிள்ளைங்க காலம் வேற. அதுக்கு இஷ்டத்துக்கு விட்டுடுவா. அதுங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஒரு ஞாபகத்தை இருக்கணும்ல. நம்ம கல்யாணம் நடந்ததெல்லாம் இப்ப நினைச்சு பார்த்தோம்னா நமக்கு ஒரு வாய்ப்பு இப்படி அமையலையேன்னு ஏக்கமா கிடக்கு. அந்த மாதிரி ஏக்கம் இந்த பிள்ளைங்களுக்கு வரக்கூடாதுல்ல, அதுக்கு விருப்பப்படி விட்டுடுவா.
சரியா சொன்னீங்க ஆண்டி.
ஏம்மா மருதாணி போடுறவங்களே, மையா மருமவளுக்கு மருதாணி போட்டு முடிச்சிட்டியாமா? நீ எம்பிட்டு நேரம் ஆகும்?
இது முடிஞ்சிச்சு மேடம், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நீங்க அடுத்த வேலையை பாருங்க, முடிஞ்சிருச்சு.
ஆ ஜெசிகா, அப்படியே கிளம்பி போயிடாதீங்க, எனக்கும் மருதாணி போடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல உட்காருங்க, டீ காபி ஏதாவது குடிங்க, அதுக்குள்ளார நான் வந்துடுறேன், சரிங்களா?
ஆ சரிங்க சின்னப்பொண்ணு.
கேட்டே எங்கத்தே போயிருந்தீங்க? ஆ இம்புட்டு நேரமா உங்களுக்கு?
கேட்டியா, நான் முன்னாடியே வந்துட்டேன். அந்த நூடுல்ஸ் மட்டும் பொம்பளை எனக்கே உட்காந்து இவ கையில நோண்டிட்டு கிடந்தேன். அதே எனக்கு போர் அடிச்சுட்டேனே சும்மா அப்படியே பொழுது போலேன்னு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். பின்னாடி சமைச்சிருக்காங்கல்ல, என்னென்ன சாப்பாடு என்னென்ன ஸ்வீட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தேன்.
அதானே சாப்பிட்ற செய்யல சரியா இருப்பீங்களே.
கேடி அண்ணா, எங்கடி உன் வீட்டுக்காரரு? நலங்கு வைக்கிறது பொம்பளைங்க வேலை, ஆம்பளைங்க நாங்க வந்து அங்க என்ன பண்றது? நீங்க போய் ஆக வேண்டிய வேலையை பாருங்க, நான் போய் பின்னாடி சமையல் செய்யறாங்களே அந்த இடத்துல இருந்துகிட்டு சமையல் வேலை ஒழுங்கா நடக்குதா பாக்குறேன்னு சொன்னாரு. சரின்னு நானும் வந்துட்டேன். அப்புறம் என்ன, ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு நலங்கு வைங்க. ஏமா வயசுல பெரியவங்க நீங்களே வந்து முதல்ல நலங்கு வைங்க. ஆமாச்சி வாங்க, வந்து நீங்களே நலங்கு வைங்க. நானா வேணாம், நீ வேற யாராச்சும் வைக்க சொல்லுங்க. அட வாங்கம்மா, வயசுல பெரியவங்க நீங்க வந்து நலங்கு வச்சு பிள்ளைகளை வாழ்த்துங்க, அவங்க நல்லா சந்தோஷமா வாழ்வாங்க.
ஆச்சி போ ஆச்சி.
பாட்டி என்ன நெத்தியில எல்லாம் பூசி விட்டுட்டீங்க?
அல்லிவிழியோரம் மஞ்ச
மாப்பிள நலங்குன்னா அப்படிதான் வைப்பாவோ. கால் இருந்து தலை முதல் கால் வரைக்கும் அப்படியே சாணி மழுவுற மாதிரி மழுவோம். அப்படியே சந்தனத்துல குளு குளுன்னு கிடக்கும், உடம்பு குளிர்ச்சியா கிடக்கும். அப்பதான் கல்யாணத்தப்போ அவ நல்லா வந்து முகம் அழகா இருக்கும். அதுக்குதான் கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாண நலங்குன்னு வைக்கிறாங்க, பாத்துக்கிடுங்க. சரியா சொன்னீங்கம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடி நலங்கு வைக்கிறதே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கணும், உடம்பு வந்து குளிர்ச்சியா இருக்கணும், உஷ்ணம் இல்லாம இருக்கணும் தான். ஆ சரி சரி, அடுத்து அடுத்து ஆளுங்க நலங்கு வைங்க, வச்சுட்டு அப்படியே வெத்தலை பாக்கு வாழைப்பழமா வாங்கிட்டு போங்க. ஏமா வாமா, நீ வந்து வைமா. ஐயோ நான் எதுக்கு, இந்தா பெரியவங்க இந்த பஞ்சு பாட்டி வைக்க சொல்லுங்க, நான் அப்புறமாட்டிக்கு வைக்கிறேன்.
அந்தி வண்ண பின்னல் மீது தாழை மலர்.